அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். சோகமயமாய் திகழ்ந்த தந்தையின் அரண்மனையின் உள்ளே அவரை தேடிய பரதன். பாடல் எண் எழுநூற்றி அறுபத்தி ஏழு. இறங்கி ஒரு சோகராகம் எழுவது போல் பரதனுமே உறங்கி நின்ற அரண்மனையின் உட்புறத்தே விரைந்தானே. அறம் மிகுந்த தந்தையினை அவன் தேடி திரிந்தானே. உறங்குகின்ற இடத்தின் உள்ளும் உளம் தேடி பறந்தானே. இதுவே எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறங்கி ஒரு சோகராகம் எழுவது போல் பரதனுமே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பாடிக்கொண்டிருந்த போது சுருதி இறங்கி போய் நின்ற சோகராகம் ஒன்று மீண்டும் எழுச்சி பெற்று எழுவது போலவே பரதனும் உறங்கி நின்ற அரண்மனையின் உட்புறத்தே விரைந்தானே. அந்த அரண்மனை வாயிலின் முன்பாக தேரிலிருந்து இறங்கிக் கொண்ட பரதன் அங்கே துன்பத்தால் உறங்கிய வண்ணம் நொந்து போய் உறங்குதல் போல் தோன்றிய அந்த தயரத மன்னனின் அரண்மனை உள்ளே அவன் விரைந்து சென்றான். அறம் மிகுந்த தந்தையினை அவன் தேடி திரிந்தானே. அறமே கொள்கையாய் கொண்டிருந்த தன்னுடைய தந்தையாகிய தயரத மன்னனை அந்த அரண்மனையின் உள்ளே அவன் அவர் எங்கே இருக்கிறார் என்று தேடி திரிந்தான். உறங்குகின்ற இடத்தின் உள்ளும் உளம் தேடி பறந்தானே. அவ்வாறு எங்கெங்கும் தேடியும் கூட அந்த மன்னனை காண முடியாமல், தனது தந்தையை காண முடியாமல், அந்த தந்தையானவர் உறங்குகின்ற அந்த படுக்கை அறையின் உள்ளேயும் சென்று தந்தையுடைய உள்ளம் அங்கே இருக்கிறதா என்று அந்த அன்பு தந்தையின் உள்ளத்தை தேடி அந்த பரதனானவன் ஒரு பறவையைப் போலவே அந்த அரண்மனை முழுவதும் பறந்து திரிந்தான். இதுவே எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.